இல்ல, பள்ளிக்கூடத்துக்கு படிக்கத்தானே போனேன். அங்க போய் உட்காந்துக்கிட்டு என்ன கூட்டம் கூட்டமா என்ன சண்டை? என்ன நான் தான் ராவடி, நான் தான் பித்தா, நான் தான் தாதாவா? ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னு பாளையங்கோட்டை ஜெயிலில் போய் உட்காந்து களி தான் திங்கணும். பிறகு சுண்டைக்க மாதிரி கிடக்காத நச்சு விட்டுருவாங்க, வேலை செய்யாது. பிறகு உன்னை பெத்த தாயும் தகப்பனும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு என் பிள்ளை வாழ்க்கை போச்சேன்னு அழுதுகிட்டு தான் அலைவாவ. யோசனை பண்ணிக்க. படிக்கிற வேலையை மட்டும் படிச்சுட்டு பெரிய ஆள் ஆயிரு. ஆமாம், படிப்பில் அதை விட்டுட்டு இது நான் அது பண்ணேன் இது பண்ணேன்னு ஆயிட்டு நாசமாக போயிடுவேன், பார்த்துக்க. வாத்தியாருக்கு பிள்ளைய பயப்பட்ட காலம் போய் பிள்ளைகளுக்கு வாத்தியார் பயந்து ஓடுற காலமாகி போச்சு. நான் படிக்கும்போது எங்கள் வாத்தியார் பெரம்படுத்து கு- அடிச்சாருன்னா குண்டி வளர்த்துறோம். அப்படி பயப்பட்டோம் வாத்தியாருக்கு. இன்னும் அந்த வாத்தியார் மேலே மரியாதை வச்சுருக்கோம். ஆமாம், அந்த வாத்தியார் பார்த்தா அப்போ அப்படி பயப்படுவோம். இப்போ பிள்ளை ஏதாவது ஒரு தப்பு பண்ணி அஹ், வாத்தியார் சத்தம் போட்டு விட்டான்னா உடனே வீட்டில் இருக்க பெத்த தாயும் தகப்பனும் ஓடி போய் என் பிள்ளை என்ன இது பண்ணிச்சுதே அச்சங்குது. அது என்ன ஏதுன்னு விசாரிச்சு அதுக்கு பிறகு தான் நீ முடிவு எடுக்கணும். நீ சும்மா போய் என் பிள்ளைய அடிச்சிட்டான் அது பண்ணிட்டான்னு போய் கேட்ட உன் பிள்ளை நாளைக்கு பொறுக்கியா தான் அலையும் ஊருக்குள்ள. அண்ணா, இப்போ அந்த பள்ளியிடத்துல பதினஞ்சு பேர் சேர்ந்து அந்த பயலுவை அந்த பையன் உயிரும் போய் இந்த பதினஞ்சு பையலுவ வாழ்க்கையும் போச்சு. யார்கிட்ட போய் சொன்னாலும் தான் கிடைக்கும். யோசனை பண்ணிக்கிடுங்க. படிக்க போனா படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. ஆமா, காலம் எவ்வளவோ இருக்கு சொல்லிட்டேன். நான் தான் படிக்காம நாசமா போயிட்டேன். நீங்களாவது நல்லா படிச்ச ஆளுங்களே.